தூக்கி வண்டியில உட்கார வச்சுட்டு அவன் வீட்டுக்கு தெரு தெருவா பரபரானிச்சு மாறிக்கும் பரபரானிச்சுன்னு வரைக்கும்.
சரி
வரபரானா?
இதுல வேற சைட்ல முருங்கை மரங்க தான் முள்ளொலி மரங்க தான் பாக்குறீங்களா?
ஆ,
மூஞ்சி ஃபுல்லா பரபரான்னு வாருதுடா பாய்ங்க. ஊறப்பட்ட பூ தூக்கி தலைமால வச்சு போடுறீங்க, அதை வேற சுமந்துங்கன்னு வர்றது
உலகத்தையே தாங்குறிய அந்த பூ தாங்க கூடாதம்மா.
கொஞ்சமா வச்சு கூட்டு வரண்டா. அவன் சாகுறதுக்கு எடுத்து ஜோடி செஞ்சிடுறீங்க.
ஆ,
ஆ எவன் தாக்கின்னு வருது?
அவங்க சௌகரியத்துக்கு.
ஆ அவன் இருக்கிறீங்க எல்லாத்துலயும் தாக்கு பிடிச்சின்னு உட்காந்துக்கிறேன்.
ஆ சரிம்மா. ஆ சரிதாம்மா. அம்மா தாயே, தாக்கு தாக்கு பிடிக்காதம்மா, இருமா இருமா.
இதுல வேற வீட்டு வீட்டுக்கு நிக்கலாம். டேய் நாயிரம் ரூபாய் பெரிய குத்துறி என் வீட்டு அந்த சாமி நித்துறா. ஏன்டா பாய் குடிக்கிறீங்க, ஏன் குடிக்கிறீங்க?
ஏன் ஏன் குடிக்கிறதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கு சாமிய?
திரு திரு ஆ ஒரு திருவிழா செஞ்சா குடிக்காத செய்யணும்.
அவங்க ஊர்ல குடிச்சு சண்டை போடுறவனே அவன் தான்.
ஆமா,
ஒரு பத்து ஊருக்கார ஆட்டம் பார்க்க வரானா நம்ம ஊரை பத்தி கேவலமா பேச மாட்டான்
நம்ம ஊர்ல நம்மளே குடிச்சிட்டு கலாட்டா பண்ணா பாக்குறோம்னா சொல்லுவோம், நம்ம ஊர் தான் கேவலமா பேசுவாங்க.
என்ன? அதுக்கு தான் சொல்றேன்.
ஆ,
நாளைக்கு எங்கன்னா குடிச்சிட்டு வீந்து கிடக்கும், மூஞ்சி நாய் நாக்கி கிடக்கத்தான். இன்னைக்கு ஒரு நாள் திருவிழா செய்யும் போது குடிக்காத செய்யணும்டா.
நல்ல கருத்து தாயே, நல்ல கருத்து.
ம் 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 எல்லாரையும் ஆட்டுக்கோ மாட்டுக்கோ எந்த ஒரு நோய் நொடி வராத கட்டி காப்பாத்துறேன்டா நான்.
மா தாயே, நாங்க என்னதான் தவறு செஞ்சாலும் எல்லாரையும் நீதான் கட்டி காப்பாத்துறோமா? குழந்தைகளை விட்டியம்மா எல்லாருமே வா.
எல்லாருமேடா. ஆமா ஆ எல்லாம் ஏறுவ, மலை ஏறணும் ஏணி ஏத்தாங்கடா.
சரிம்மா. மா அப்ப போட்ட பூஜைலாம் ஏறுதானே? போய் வா. ஏன்னு தான் தூக்கி போய் எலக்ட்ரிஷியன் எங்க வச்சிட்டாருன்னு தெரியல தாயே.
சரி திருப்பைனா ஒன்று கொடுங்கடா. டேய்
இறங்கி வந்தனா ஐயா பெரிய பழமா தருவார். வா வா ராஜா.
தரானா
சாமியா வந்து சாமியா இங்கே பேசுக்கிறாயா?
சக்கலாக்கா பேபி சக்கலாக்கா பேபி.
அம்மா பாடுது பாரு, சக்கலாக்கா பேபி சக்கலாக்கா பேபி.
என்னடா
ஏன்டாடி கூட்டம் நிறைவா பார்த்துட்டு யாரும் தூங்காம அமைதியா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அருமையான ஒரு கிராமம் இது, நமது கிராமம். ஆ இந்த பக்கம் இந்த சாமி வருமா இப்படி ஓடலாமா, இல்ல அந்த பக்கம் இந்த சாமி வருமா அப்படி ஓடலாமான்னு பார்த்து பார்த்து பயந்துன்னு இருந்தா எங்கிருந்து வர ஆத்தா
ஏய் தெய்வம் வந்துடுறேன் என் மேல. சும்மா நோ நோ நோ
எப்பா குழந்தை கொடுப்பா சும்மா அடிச்சு கிடக்கும்.
குழந்தை.
ஏன்பா கோயில் யானை மெரிக்கிறான், அவனு போய் குழந்தைன்ற.
கொஞ்சம் வாரியா வர அடிங்கோ அம்மால வர முடியாது.
ஐந்தான முகம் எதிரில் அருளை பொழியுதே, அனலான மழை காண மனம் குளிருதே, சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, புவனங்களாலும் அண்ணாமலையே. புவனங்களாலும் அண்ணாமலையே எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே, மனம். அண்ணாமலையானே உங்கள் அன்பில் நிறைந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. யுகம் நான்கு தாண்டியே முகமேறு காட்டியே ஜெகம் யாவும் வாழ்கின்ற அருணாச்சலா.
ஏய் முதல் மண்டியா, ஏய் கோட்ட முடியா வர்றான் பாரு.
புறாயா அடா டேய் ஃபோக்கஸ்
டேய்
அந்த மாதிரி நட முடியாது.
காத்துல கூட பிடிக்க வர்றான், அது மாரி வரான் பாரு.
டேய், நானா பூனை பிடிக்கிறேன் நானு?
எங்க ராஜா போய் வர்ற?
டேய், தண்ணி குடிக்கலான்னு உள்ள போய் வரேன்.
போய் நான் மூத்திரமா குடிக்கிறான்.
குடி மூத்தனா மூத்தரெல்லாம் நான் பத்திங்க.
அந்த மாதிரி தான் குடிப்பியா?
வாடி. டேய், ஆடா, நல்லா பெரிய ஆளு கொண்டாந்து விட்டு பண்ணி மாதிரியா இருக்கிறான்.
ஆ
ஏய் சேஜி ஐஸ் ஆகுது. நான்
டேய், உலகால நாயகி தெரியல உரைத்த நேரம் மூணு பேர் வந்தான்.
ஆமாங்க. ஏய் ஆமா வேப்பில சப்பிங் பூ, அண்ணன் ரோஜா பூ, அதுக்கு அண்ணன் சிஷ்யா
என்னடா அது? அது என்னடா? அது என்னடா கேட்டேன்.
ஏய் யாரா கூட்டுட்டா?
ஓடியா ராஜா,
வந்து வந்து யாரு கூட்டுக்காரா?
என்னடா என்னடா?
ஓ ராஜா படின்னு போட்டுனுவா
டேய், ஏன் அரண்மனை எப்படா காத்தளிக்கிறது?
குப்பை மூலமா
ஒரே குப்பையை குழுவா காத்தளிக்கிறது. இருக்கலாமா?
கூடாது.
இருக்க விடலாமா?
ஓடி
சக்தி சுரத்தை விடுத்து உலக மக்களுக்கு காட்சி கொடுக்கும் நீ இடத்திலே துறவத்தை விடுச்சு யாரும் சுத்தம் செய்ய செய்ய கிடக்கு
செய்ய முடியாது, முடியாது. அது அது
அடைக்கடி கிடக்கு
அநியாயம் அநியாயம் யார் செய்வார், யார் செய்வார், இதை யார் செய்வார்?
அநியாயம்.
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார், யார் செய்குவார், யார் செய்குவார்?
நிரோத் நிரோத் நிரோத்
டேய்,
ஏய் அரியா இங்க இருக்கிறா.
நிறுத்துன.
ஏண்டா நான் என்னடா சொன்னேன்? என்ன சொன்னேன்? தொடர்ந்து பிடிச்சி அரண்மனை சுத்த சரினா பாடுறா பாரு பாட்டு.
பாட்டு
அநியாயம் அநியாயம் யார் செய்வார், யார் செய்வார்?
யாருங்க? நீ பாட்டா சாமி, இந்த குரலை டெய்லி கேட்டுக்கிற சாமி.
டேய் டேய், ஏன் குரல் வளத்தை கேட்ட உடனே செவிதனில் தேன் வந்து பாய்கிறதா?
ஓ ஆமா, இரும்பு காசு காதுல ஊத்துற மாதிரி இருக்குது.
என்னடா சொல்ற?
நீ கேட்கல இந்த குரல, இப்ப கேளு.
இல்லையே.
பயணிகள் கவனத்திற்கு, சென்னை டு திருச்சி செல்லும் சேரன் எக்ஸ்பிரஸ் மூன்றாவது.
பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. பயணிகள் அதில் ஏறி பயணம் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சென்னை டு திருச்சி ஜோலி வாலி.
எப்பா வாலியா வா, வாங்கின்னு போயா போய் கொட்டாவில வாலி.
அங்க வாலி
ஏய், அடி அநியாயம் அநியாயம் நான் செய்வேன், அடி நான் செய்வேன். அநியாயம் அநியாயம் யார் செய்வேன்?
யார் செய்குவார்? அநியாயம் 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 யார் செய்குவார்? யார் செய்குவார்? யார் செய்குவார்?
நான் செய்வேன்.
கிணறு வெட்ட போதும் களம் கதையானது கதையானது தலைவீதியானது.
ஏய்
கிணறு வெட்டும் பூதம் களம் கதையானது கதையானது தலைவிதியானது.
கிணறு வெட்ட போதும் களம் கதையானது கதையானது தலைவீதியானது.
ஏய்,
என்ன வதைப்பது முறையாகுமா?
என்ன ஒரு பணிவு
முறையாகுமா?
முறையாகுமா? தர்மமாகுமா? இது நியாயமாகுமா?
என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு. எஜமான் இருக்கிறாரு, அவர் சிம்மாசனத்துல அமரட்ட சொல்லிட்டு என்ன ஒரு பணிவா சிம்மாசனத்துக்கு எடுத்து போடுறான். எவ்வளவு ஆணவ இருமா பொண்ணை எத்து போட்டு எப்படி உணங்குறான் பாரு. டேய் டேய், யார் என்னடா யார் பண்ணி
என்னடா? ஆ, I am a பெரிய சூரவன்.
தூர
யா யா.
பெரிய சூரவேஸ்காரனா கிணத்துலையா?
யாரு தெரியலையே,
ஏய் விஷயத்துல யார நம்பேடு பாஸ்கர்
யார் நீங்க? யார் நீங்க? பார்த்தால் தெரியவில்லையே.
தத்தா ஆ ஜூம் பண்ணிக்கா.
ஜூம் பண்ணு, நல்லா ஜூம் பண்ணு.
என்னப்பா தெரியல
இப்ப தெரிகிறது. ஒரு பாடல் ஒன்று பாடுங்களேன்.
பாடலாம்.
ஆமா,
ஆண்டவரோட ஆட்டி பத்துக்கிட்ட அட்டமா ஒய்ய பாசாம்பா பாட்டுதான்
ஐயா பாட்டு பாடுறீங்களே, எப்ப பாடுறீங்க?
பாடினதான் பாட்டு.
இது பாட்டா? சரி வசனம் பேசுங்க.
அந்த பிரசன்ட
பாட்டு சூப்பர் ஐயா.
ஏய் வசந்தி போய் வாசிங்க நடக்கிற
வசந்தி வாசி சுகுணாவுக்கு வாசி பாப்பா இல்ல சர்ச்சுக்கு வாசிக்க சொல்றியா?
என்னது வசனம் பேசுகிற அதுக்கு வாசிக்கிற பாட்டுக்கு சும்மா உட்காந்துக்கிறேன். நான் அவ்வளோ பேர் ஆள் இல்லை.
என்னடா தெரியும்? டேய், என்னடா தெரியும் கிடக்குற?
துட்டு கொத்தலான்னு பாக்குறேங்க, துட்டு காணோம்.
துட்டு கொடுத்தால மூக்கு மேல துட்டு தான்.
ஐயா இப்படி வாங்க ஐயா.
என்னடா?
இல்ல இப்படி வாங்க.
நான்
தூரவாசம் இருக்கு, கூலி சொல்றேன் வா.
கூல் ட்ரிங்க்ஸா மிராண்டாவா
ஆமா ஆமா.
என்ன ரிங்ஸ்?
டேய், அழகாக சுத்தம் செய்து விட்டார்.
ஓ ஆ கோழி பையன்.
டேய் என்னடா அது? டேய் மொட்டை தலையா, என்னடா அது?
ஓ வச்சுட்டு போத்துட்டு இருக்கிறாங்க, அப்படியே விட்டு கொடுக்குறாங்க ஐயா.
டேய் அது இல்ல, அது என்னடா?
இது அரிசி பைய, அந்தாண்ட இது போலா கவரு, இது லேஸ் கவரு, அந்தாண்ட டீ கப். சிஷ்யா
டேய்
என்னடா பண்ண என்னாச்சும் வச்சு நடப்பாங்க கம்முதான் நின்று மழை ஏச்சி வந்தேன்னா சாவு போடுறேன்.
டேய், எனக்கு உரிதானது ஆயிரம் இடம் எப்படா காத்திருக்கிறது? ஒரே கிழமா காத்திருக்கிறது.
ஆவா.
இருக்கலாமா? இருக்கலாமா? இந்த ஆயிரம் ஒரே நாளில் நீர் இறைச்சி, ஒரே நாளில் உழுதி, ஒரே நாளில் விதவிட்டி, ஒரே நாள் ஆத்து.
ஏய் தலை எப்படி இருக்குது? தலை எப்படி இருக்குது?
ஏண்டா மொட்டை தலை?
எப்படி இருக்குது? போடா பட்ட தலையா, பட்ட தலையா.
ஏய் மொட்டை, யாரா?
ஏ பொட்ட லைன்ல வந்து
ஒரே நாள் நீர் இறைச்சி, ஒரே நாள்ல உழுதி, ஒரே நாள விதவிட்டி, ஒரே நாள நாத்தெடுத்து, ஒரே நாள நடவு நட்டி, ஒரே நாளில் கிளை பறித்து, ஒரே நாள்ல விளைய செய்து, ஒரே நாள் அறுவடை செய்து அனைத்தும் என் கஜனை வந்து செய்ய முடியாதா?
செய்ய முடியாது, முடியாது, முடியாதுடா.
அட சொல்லத்தகுமா?
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே பரந்தாமன் மையழகை பாடுங்களே.
என்னடா?
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
ஏய்
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
ஓ
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே என்று புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
மாட்டிச்சுடா. கர்மாந்திரம். ஐயோ பெரிய போய்தான் நல்லா துணி ஆகும். ஆ முடிஞ்சிச்சு. கட்டிங் சேவிங் எந்திர எந்திர கட்டிங் சேவிங் கட்டிங் சேவிங் சேவிங்.
டேய் என்ன பண்ண கட்டிங்க? டேய் ஏ முடிய வெட்டினேன், அதை விட நான் போத்துக்கணும்.
வா
ஆனா சேவிங் பண்ண பாருடா. டேய் என் முகத்தை எங்க வச்சு
ஏய் அங்கதான் பண்ணுவோம். அடிக்கிற எல்லாம் இருக்கக்கூடாது.
போய் அடிக்குது.
பொம்மை அடிச்சுன்னு அதெல்லாம் இருக்கக்கூடாது.
ஏன் எவ்வளவு ஆச்சு?
தொழில் சேர்ந்தா காசு கொடு கட்டுவோம். இரநூத்தி ஐம்பது ஐம்பது
இருநூத்தி நூறு இருநூறு.
வாங்கடா. வீட்டு வேணா ஒரு புண்ணா வேணாம். எவனா எவன் தாலி எவன் தாலினா அறியணும்.
ரஜா பூ வருதுடாய்.
ஏய் ஓடி போட்டு வந்து கொலை பண்ணி விடுவேன் எல்லாரையும்.
ஏண்டா
ஜெயிலுக்கா போனாலும் பரவாயில்ல. நான் என்ன ஆரம்பத்துலேருந்து அடிச்சுங்கிறான்.
கொலையா பண்ண போறா?
ஒரு வார்த்தை ஏன்டா அடிக்கணும்? ஒரு வார்த்தை கேட்குறியா? உன் சவுக்குறிச்சி உக்காந்து நடக்கிறா.
ராஜா சாட்டில் அடி வாங்க மாட்டீங்களோ?
ஆ அடிக்கலாம்பா, ஒரு அழகு இது.
ஆ ஏன் நாங்களாம் கஷ்டப்படல
சும்மா அடிச்சுன்னுங்கிறான். என்ன கஷ்டப்படுற? உக்காந்து நீ கிக்கு புக்கு கிக்கு புக்கு நம்பிக்கிறான். அரே டொக்கு புக்கு டொக்கு புக்குன்னு அடிக்கிறான். ஆனா ஒரு தேடியா போய் ஜிஞ்சா ஜிஞ்சான்னு போட்டுக்கிறான்.
டொகுன்னு அடிக்கிறான்.
வாங்கினாதான் தெரியும் கஷ்டம் தெரியாது. ஆனா உன் சாமர்த்தியம் மூணுத்தையும் நல்லா செட்டி இருப்பாரு.
டொகு புக்கு டொகுன்னு அடிக்கிறான்.
ஆ இல்ல இல்ல ஒரு பேச்சுக்கால அப்படிதான் வரும். என்ன என்ன பண்ண சார், என்ன பண்ண போற, என்ன பண்ண போற இப்போ? அந்த ஆட்டத்துக்கு ஆட முடியாது போ.
என்னைக்கா இருந்தாலும் உன்னை அடிக்கிறதே சரிடா.
என்னெல்லாம் அடிக்காத போ. ஏய் என்ன மொச்சின்னு போறான்?
ராஜா? டேய்
ஐயா ஐயா என்ன மொச்சின்னு போறான் உங்க அம்மா? டேய் மொத்த லாலா பேட்டா மொச்சின்னு போறியா? ஒன்னா
ஏ மகனே,
என்ன தம்பி மொச்சின்னு போற நீ? என்ன என்ன
ஏ பூதா, ஆடத்துக்கு வராதுடா பாவி, ஆடத்துக்கு வராதுடா.
அம்மா
படிக்கிறதுக்கு போடா, படிச்சா வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சா குடும்பம் நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
சொன்னதான் சொன்னதான்.
இந்த பெரியப்பா வார்த்தை கேட்காத ஆட்டத்துக்கு வந்தேன்.
ம்
கண்டவெல்லாம் உன்னை திட்டுறான், கண்டவெல்லாம் அடிக்கிறானடா.
என்ன அடிக்கிறதுக்கு காரணமே உங்க அம்மால நீ தாண்டா எப்படியா அப்பா.
படிச்சிருந்த பையனை போட்டு அந்த ஆட்டத்தில் சேர்த்துட்டு கண்ட தேவடியா பையன்லாம் போட்டு அடிச்சுங்க. நான் நான் எங்கன்னா போய் படிச்சிருந்தா நேரம் எங்கன்னா கா காலேஜில் இருந்திருப்பேன், பெரிய ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருந்திருப்பேன் நான். மொத்தம் என்ன அடிக்கிறான் அவன் விருப்பத்துக்கா?
போச பத்தாளம்மா கம்பளம் வாங்குற அஞ்சு லட்சத்தை கட்டி கடைபிடுமா?
ஏ ஆட்டத்துக்கு வர முடியும், என்ன பண்ண முடியும்? வ வர முடியும். எவ்வளோ ஐயா பணத்தை நீ யார் வச்சுன்னு கொடுத்தா?
அஞ்சு லட்சம். என்னது
இல்ல இல்ல நான் பேசுகிறேன்
யார் வச்சுன்னு கொடுத்தா?
பாருப்பா.
நான் பேசுகிறேன்.
ஐயோ இவர் லாடு லபு தாசுங்க இவரு பேசுவார் இவரு.
டேய் என்ன கேட்ட பெட்டிக்கிறேன்னா
போடா டே போடா, பணத்தை யார் வச்சுன்னு கொடுத்தா?
பணத்தை யார் வச்சு கொடுத்த நான் கேட்ட பணத்தை நான் உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
டெல்மி டெல்மி. சத்தியமா உண்மைதான், நான் பொய் சொல்ல மாட்டேன். இருட்ட தலைமையில வச்சு நீங்க வர போகி வர, நான் பொய் சொல்ல மாட்டேன். ஏன்னா பணத்தை எங்க அம்மால வச்சுருந்தானே கொடுத்தா.
ஆமா ஆமா, உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
ஏய் எங்க அம்மால வச்சுன்னு எங்க அம்மால வச்சு ஒழுங்கா சி எங்க அம்மால பக்கத்துல வச்சானே பணம் கொடுத்தா.
ஆமா,
பணம் வேணுமா? போய் எங்க அம்மா மயிறு போடுங்க, மயிறு போடுவாங்க போ.
நாங்க பணம் கொடுத்தலாமா அதை வந்து வேற போடணுமா?
குத்துதான்
கண்ணா ராஜா செல்லக்குட்டியா இப்படி வாமா.
ஏன் கொடுக்குறாடா? மொத்தம் ஒண்ணுக்கு நாலு சோறு தான் போடுறேன்.
ஏன்டாடி நல்லா அருமையான சாப்பாடு நம்மளாம் நல்லா அன்போடு பரிமாறினாங்க. நல்லா கடைசி வரைக்கும் நல்லா கறி குழம்பா சாப்பிடறான் பாரு, குழம்பு கட்டிக்கிறான் பாரு, நல்லா தலை தலை தலக்கிறான் பாரு, நல்லா பெரிய அவங்க சாமியாட்டம்.
ஏய் என் வயிறு நான் துண்ணுண்டா, நான் துண்ணுண்டா.
டேய் அப்படி சாப்பிடுற இந்த வேலை விட்டு போனா வேற என்ன வேலை தெரியும்?
நீ உட்காந்து சாப்பிடும்போது அவர் சாப்பிடுவலையா?
எப்படா பொழைப்பு இந்த உலகத்துல?
ஏய் போடா அப்பால, ஒன்று தான் தலையேற்றி நீ தான் கூத்தாடி கிடக்கணும். ஐயாவுக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்குது.
என்னடா வேலை?
போன போன மாதம் எனக்கு எஸ்ஐ போஸ்டிங்கே வந்துச்சுல எனக்கு போலீஸில்.
எஸ்ஏ போஸ்டிங்க.
ஆ ஏய் உங்கள் அம்மா எஸ்ஐ நான் சொல்ல கரெக்டாக தான் சொல்கிறேன்.
எஸ்ஏன்றது பசங்க இங்கிலீஷ்ல படிக்கிறது. எஸ்ஐ என்ன?
ஆ என்ன எனக்கு தெரியாதா?
அதான் என்ன?
Sub inspector. C sub இன்ஸ்பெக்டரா? C வாயில் வரலங்க அது இந்த போஸ்டிங் தான்.
டேய் அப்படி என்னடா வேலை செய்வ?
ஏய் என்னதா என்ன வேலை செய்வா? இந்த ஊரு தலைவர் வச்சுன்னு சாராய கடை வச்சு போச்சுன்னு போவோம் போடா.
அட செய்டா. ஏன்னா ஒரு கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதா இல்லையோ, கோவில் இருக்குதா இல்லையோ, சாரா கடை இருக்கணும். அப்பதான் அந்த கிராமமே செழிப்பா இருக்கும்.
ஆ
ஏன்டாடி நீ மட்டும் சாரா கடை வச்சு போயிச்சுக்கிறான், கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டித்தானா?
என்ன அது ரவுண்டாலே இது கொட்டையும் கிட்டையும் கட்டிங்கன்னு மூணு டிகிரி முடிச்சுக்கின்னு கூத்தாடி கிடக்கிறது. நான் என்ன சொல்றேன்னா நீ என் கூட வந்துரு, உனக்கு நான் பக்கத்துலேயே சால்னா கடை போட்டு கொடுத்துட்றேன்.
சாரா கடையா?
ஆமாம்,
ஆமா, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை, உனக்கு மொத்தம் நக்கிற வேலை. அடிக்காதடா, போட்டு வாங்கி தந்தான்ட்டு நாலு பாக்கெட் வாங்கி வச்சுக்கிறேன்.
ஐயப்பா ஆ அப்படி சொல்லுடா.
ஆர்எஸ் போ, வாங்கி தரேன் போ.
டேய் அடடா, ஏன் என்ன மத்த ஊர்ல போறத போற?
அல்ல ஸ்டேஜ் ஹைட்டாக தலை ஏற முடியாது தலை.
டேய் இருந்தாலும் நான் உரைத்த பிரகாரம் அனைத்து வளத்தை கச்சிதமா செய்து முடித்தார். அவள் பாதத்தை பார்த்தாயா? சேராக சேர்த்து முன்னாக எச்சரிக்கிறது. அந்த ஒரு நேரத்தில் விலகி வச்சான பேரு சந்திரசேகர் ஜமீன். மந்திரை கொலை கரத்தொட்டு எடுத்துதான் உனக்கு சந்திரசேகர் நாயனார் என்று விரட்டு விட்டார். உங்களுக்கு நாயகர் என்ற பேரு பணத்தை வளர்த்தாய சேராக சேர்த்து புண்ணாக எச்சரிக்கிறது. ஆயினால் இன்று முதல் சேத்துக்கால் செல்லியப்பா, சேத்துக்கால் செல்லியப்பா.
இந்த செல்லியம்மனுக்கு மற்றொரு பெயர் சேத்திக்கால் செல்லியம்மன். இந்த சேத்திக்கால் செல்லியம்மனுடைய திருவிழா வெகு சிறப்பாக நடக்கக்கூடிய இடம் மேல் மருவத்தூர் அடுத்த மதுராந்தகம் என்று சொல்லக்கூடிய மாநகரத்தில் ஆண்டுதோறும் இடைவிடாத திருவிழா சேத்திக்கால் செல்லியம்மன் திருவிழா என்றால் வெகு சிறப்பாக நடக்கும்.
ஒன்றும் இல்லை, வண்டி வந்துக்கிட்டு அதுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். ஏய், நான் என்ன போய் சொல்ல போறேன்? என்ன என்ன வண்டி நின்னுங்குதா?
டேய், ஆம்புலன்ஸ்
பார்த்தா வண்டி நின்னுங்கத்தா? ஆ, அதுக்கு நேரத்துக்கு வர வச்சுற காரணம் இல்லாத வர வைப்பேன் நான்.
என்னடா சொல்ற?
இவ்வளோ செல்லு பண்ணி இவன் நாடகம் வச்சிருந்தா வர வைக்கணும். அதெல்லாம் அதெல்லாம் காரணம் இது பின்னால் சொல்கிறேன் நான்.
அப்படியா?
என்ன டீ வேணா தந்து எப்படியோ உட்காரு கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணு.
டேய், ஐயோ,
சண்பகமே தேடி வந்தோர் என் மனமே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. சிரிக்காதீங்க. மாட்டை எல்லாம் இப்படி நேரடியாக பார்த்துக்கிறதுனால தான் மாட்டுக்கு எந்த ஒரு நோய் நொடி வராத கட்டி காப்பாற்றுறோம். நாங்கள் காலையில எழுந்த உடனே முதல் பால் கன்னிக்குட்டிக்கு தான் கொடுப்போம். ஆரோக்கியம் மில்க் நமது ஊரிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, தயிர் போட்டு பேஞ்சு அடிச்சால் ருச்சியாக. ஓ ஹோ ஹோ.
இவன் தான் மொத பால் கண்ணுக்குட்டி கொடுப்பான். நம்மளாம் நாய்க்குட்டி பூனை குட்டி கொடுப்போம்.
அடிக்காதப்பா.
யாரா? யாரு யாரா?
யாருப்பா? ஏய் ஏய் இல்லை இல்லை, அவரு அங்கங்க சொல்லிங்க.
அவர் தான் உன்னை சப்போர்ட். அவரு
ஏய், கொசு அடிச்சாங்களா அடிக்காதப்பான்னு அவர் சொல்லிங்கிறாப்புல. தலை என்ன தலை கம்முன்னு தலை
இவன் கொசு அடிச்சான்.
டேய், நீ வாடா அப்படியே.
சொல்லு தலை.
அவர் தான் உன்னை சப்போர்ட் அவர் உனக்கு.
இல்லப்பா,
அடிக்காதப்பா.
போயிரும், தூக்கின்னு போயிருணும்.
டேய், ஐயா, டேய் பையா, டேய், என்னடா பச்சைக்குதுடா.
என்னடா என்ன என்னாச்சு? பசிதா பீ தூண்டுறியா?
டேய்,
என்னடா மாசமாகிற என்ன? நீ இரும்புறியா? முடியல செத்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆடுறதுக்கு என்ன மூணு பேர் இருக்கிற வேஷம். கோயின்சாமிக்கிறாப்புல சூர வாசுக்க, தாலிக்கிறாப்புல மன்னர் வாசுக்க, கதாநாயகனுக்கு லோக்கிறான், போதும். இது பிரச்சனை கிடையாது. சார் ஒரே ஆள் சொல்லிட்டு கடாச்சிடுறோம். கோயின்சாமி சூரவாசல் வெளியே வந்தான்னா அவன் தான் மொத்த ஜனம் மூடும், எல்லாம் வீடு மூடும்.
எங்க
அட ஓமா,
மாறியா
எதுக்கு அப்படியே அலறி பயந்து
ஆ என்னடா இந்த மாதிரி ரோஜா கம்பெனி இந்த மாதிரி சூரவாசனை இது வரைக்கும் பார்க்கலையான்னு பார்ப்பாங்க.
பயந்து போய் வீட்டுல இருக்கிறவங்கள கூட்டு வருவாங்க. அப்படியா?
மொத்த பேரும் ஒரு லட்சம் சர்ப்ரைஸ் ஓடுவாங்க. அது என்ன சொல்லுவாங்களா அது?
சப்ஸ்கிரைபர் டேய், போட மாட்டோம்.
ஆ அதுதான் சார். என்னாச்சு? என்ன ஏய் கைத்துவா, தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது.
கிச்சு கிச்சா?
ஆமா,
ஐயோ டேய், அப்படியே ஒரு வயது தான் சொல்றேன், எங்கடா வச்சுக்கிற மருந்து?
சத்து மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போக்குங்க.
ஐயோ ஐயோ,
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க. ஐயோ முடியல டேய், பஞ்சுக்குதுடா.
பச்சிக்கிட்டான்.
டேய், ஏன் மனை டேய் யாரா ஏன் மனைவி இருந்தால் நேரம் அரசு உணவுக்கு சமைச்சு சமைச்சு போட்டிருப்பான்.
வீட்டு ஒண்ணு இல்லை வருது
என் மனைவி இல்லையடா, என் மனைவி இருந்திருந்தா போட்டிருப்பான். யாருக்கு இந்த நார்மலை இவளை கொடுத்து கேட்டாலே இந்த தெவிடியா கேட்டாலே தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும், தலாச்சகர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும்.
அவளுக்கு நிறைய பேரு
அப்படிப்பட்ட பெண்ணை நான் அப்படி உரைத்தால் உன் கண்முன்னே தோன்றி கேட்டு உடைச்சி உன் மனசாட்சியில செய்து சொல்றேன். இப்ப வார்த்தை கேட்ட நான் கொடுத்து எங்கடி சாப்பாடு சாப்பாடு செய்ய முடியாதா?
சாப்பாடு செய்ய முடியாது, செய்ய முடியாது, முடியாதுடா.
முடியாத வார்த்தை உனக்கு ஞாபகம் கொடுத்து முடியாத வார்த்தை இந்த சந்திரசேகர் மேல் அகல. அப்படி என்றால் இந்த கல்லுக்கு மஞ்சள் குங்கும தீபாவளி செய்தனே, அப்படி என்றால் இது தெய்வமா? கிடையாது, இது வெறும் கல்லு. இந்த கல்லுக்கு இந்த மாலை.
அதுல இட்லி சட்னி
பெரியவர்களே பாருங்க, மிக கடுமையான காட்சி. இந்த மூணு செங்கல் மூணு தேங்காய் உடைச்சிருக்காருன்னா ரொம்ப கஷ்டமான வேலை தானே இது.
சார்.
ஏன்னா இந்த இப்படிப்பட்ட காட்சி செய்வதற்காக இன்னும் கேரளா மாநிலத்தில் ஆழங்குழா என்ற இடத்தில் சென்று இந்த மந்திரத்திலே சித்து வேலையை சொல்லுவாங்க, மந்திர சித்து வேலையை சொல்லுவாங்க.
இந்த தர்ம.
அந்த ஏன்னா இந்த நாடகம் மட்டும் இல்லாமல் கந்தன் கார்கோடு நாடகத்துல அந்த மோடி வைப்பது மோடி எடுப்பது அந்த மந்திர சக்தியெல்லாம் அந்த தம்பிக்கு தான் தெரியுங்க. திரும்ப ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரிபிள் முடிச்சுக்காரு, பிஏ பண்ணிட்டு இருக்காரு. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்து நாங்கள் நிறைய பேர் கேட்போம், நல்லா படிச்ச பிள்ளை ஏமா நீ நாடகத்து வரணும் இல்லைன்னா, நான் எவ்வளோ படித்தாலும் இந்த நாடகத்துறையில மறக்க மாட்டேன், இதுல வர ஒரு பேரும் புகழ் வேற எதுவும் கிடைக்காதுன்னு இந்த நாடகத்துல ஒரு உயிர் மூச்சா நினைச்சு இப்படிப்பட்ட கடுமையான காட்சியெல்லாம் செய்யறாரு இல்லையா? அவர் கொஞ்சம் எல்லாரும் கை தட்டி உற்சாகப்படுத்த.